செய்யாறு அருகே திமுக பொதுக்கூட்டத்தில் ஆரணி எம்பி பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாமக பிரமுகர் கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆரணி எம்பி தரணிவேந்தன் பேசிக் கொண்டிருந்த போது பாமகவைச் சேர்ந்த பாலாஜி என்பவர் எதிர்ப்பு தெரிவித்து முழக்கம் எழுப்பினார். அவரை போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். இதனை அறிந்த பாமகவினர் செய்யாறு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பதற்றமான சூழல் நிலவியது. பின்னர் முழக்கம் எழுப்பிய பாமக பிரமுகரை போலீசார் விடுவித்தனர்.
நீ ஏன் போய் அங்க போய் தருமபுரியில போய் சிப்காட் கேட்கிற? இங்க இருக்கிற சிப்காட் தருமபுரியில கேட்கிற? ஏன் கேட்கிற? நீ ஒண்ணு புரிஞ்சுக்கணும், விவசாயிகள் எங்களை எடுக்கல. இன்னைக்கு விவசாயிகள் எல்லாம் கொடுக்கறது யாரு? நாங்க எடுப்போம். நாங்கள் எங்கள் கோரிக்கை என்ன? நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலும் போது இல்லை பாராளுமன்ற தேர்தலும் போது வாக்குறுதி தந்தோம். என்ன சொல்றோம்? எங்களிடத்துல ஒரு சிப்காட்டை கொண்டு வருகிறோம் சொல்றோம். சொன்னதை செய்யக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.